வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. குரூப் ஃபோர் பொது தமிழ் பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு தமிழ் புத்தகத்துல மினிமம் பத்துல இருந்து பதினஞ்சு கேள்விகள் ரெகுலரா கேட்கறாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணிருக்கோம்னு கொஞ்சம் பாருங்களேன். இந்த புக்ல மிக மிக முக்கியமான பகுதின்னு பார்த்தா நூல்வேலிங்க. ஒவ்வொரு சாப்டரா இருக்கும். நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா ஒவ்வொரு இயல்லையும் யாரெல்லாம் நூல்வெளியில இருக்காங்களோ அதெல்லாம் தனித்தனி டெஸ்டா கொடுத்துருக்கோம். உதாரணத்துக்கு இப்ப இயல் ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் வராரு, இலக்குமாறனார் வராரு, தொல்காப்பியர் வராரு. இதை மட்டும் ஒரு தனி டெஸ்டா இருபத்தி ஒரு கேள்விகள் வச்சிருக்கோம். ரெண்டாவது இயல் வந்துட்டா வாணிதாசன் வராரு, கோணங்காத்து பாடல் வருது, திருக்குறள் வருது. இதை மட்டும் தனி டெஸ்டா இருபத்தி ஏழு கேள்விகள் வச்சிருக்கோம். இதே மாதிரி ஒன்பது இயல்ல யார் யார் வராங்களோ அவங்களெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணி தனித்தனி டெஸ்டா கொடுத்துருக்கோம். நூல்வேலி பொறுத்த வரைக்கும் மினிமம் ஒண்ணுல இருந்து நாலு கேள்விகள் கேட்கறாங்க, சாலிடா வரும். சரிங்களா? அதுக்கு அடுத்ததா பிரித்து எழுதுக. குரூப் ஃபோர் எக்ஸாம்ல நீங்க பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி எந்த ஒரு எக்ஸாம் எடுத்துக்கிட்டாலும் மினிமம் ரெண்டு கேள்விகள் பிரித்து எழுதுகில இருந்து கேட்கறான். இந்த பிரித்து எழுதுக ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு இங்கதான் அதிகமா இருக்குது. நைன்த்து, டென்த்து, லெவல்த், டுவெல்த்லாம் அவ்வளவா இல்லை. அப்போ ரெண்டு கேள்வி கேட்குறான்னா ஒரு கேள்வி எயித்து புக்ல இருந்து நேரடியா கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. நம்ம இயல் ஒண்ணுல இருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கிறத அழகா டெஸ்டே வச்சு முடிச்சாச்சு. நீங்க எப்போ வேணாலும் எழுதி பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததான் எயித்து புக்கை பொறுத்த வரைக்கும் புக் பேக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஏன் சார் அப்படின்னு கேட்டா இப்ப இயல் ஒண்ணுல ஓரெழுத்து ஒரு முறைக்குரிய பொருளை கண்டறிதல் கொடுத்து வச்சிருக்கான். கிட்டத்தட்ட பத்தொன்பது கேள்வி இருக்குது, அது தனி டெஸ்டா. அதுக்கப்புறம் இந்த வேர் சொல்லை கண்டறிதல் கொடுத்துருப்பான் இல்லையா, இயல் ரெண்டுல வினைமுற்றை வச்சுக்கிட்டு வேர் சொல்ல கண்டுபிடிக்கிற மாதிரி கொஷின்ஸ் ஒரு பத்து இருக்குது, அது மட்டும் தனி டெஸ்ட். ஏன்னா வேர் சொல்ல ரெகுலரா கொஷின் கேட்பாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஊமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல்னு நம்ம சிலபஸ்ல இலக்கணத்துல கொடுத்து வச்சிருப்பான். இதுல பதினாலு கேள்வி இயல் மூணுல இருக்குதுங்க, அது தனி டெஸ்ட். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சொற்சொடரை ஒழுங்குபடுத்தி சொற்சொடராக்குதல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடராக்குதல்னு கொடுத்துருப்பான். இது நம்ம சிலபஸ்ல இருக்கு. அதே மாதிரி ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் இருக்குது. அதே மாதிரி வந்து வகைகளை கண்டறிதல். இந்த வகைகளை கண்டறிதல்னா செய்தி தொடர், வினா தொடர், உணர்ச்சி தொடர் இதெல்லாம் வரும் இல்லையா, அதெல்லாம் வந்து ஒரு இருபது கேள்விகள் கொடுத்துருக்கான். இந்த மாதிரி ஒவ்வொரு இயல்லையும் இலக்கணம் சார்ந்த கேள்விகள் நிறையவே புக் பேக்ல கொடுத்துருக்கோம். இப்போ வரைக்கும் மூணு இயல் முடிச்சிருக்கோம், மீதி எல்லாமே கடகடன்னு முடிச்சிருவோம். கூடவே பிக் புக் பேக்கும் அடிஷ்னலா கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்தது சாலிடா ஒரு கொஷின் கன்ஃபார்ம் அப்படின்னு பார்த்தா அது அடைமொழி, இயற்பெயர், சிறப்பு பெயர், நூல், நூலாசிரியருங்க. இது ஒவ்வொரு இயல், ஒரு இயல் எடுத்துக்கிட்டா அதுல இருக்கிற அடைமொழி, இயற்பெயர், சிறப்பு பெயர், நூல் ஆசிரியர், அது மட்டும் தனி டெஸ்ட்டுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இயல் ஒன்றில் பத்தொன்பது கேள்வி, இயல் ரெண்டுல பதினெட்டு கேள்வி, இயல் மூணுல பதினெட்டு கேள்வி. இதே மாதிரி ஒவ்வொரு இயலாக வச்சுட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் ஒன்பது இயலும் வச்சு முடிச்சிடுவோம். அதுக்கு அடுத்ததா இப்போ நூல்வெளி பார்த்தாச்சு. அங்கங்க கலர் பாக்ஸ் இருக்கும் தெரியுமா, உங்களுக்கு தெரியுமா, அது மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி அது உங்களுக்கு தெரியுமான்றது ஜிகேல இருக்கும். தமிழ்ல பொறுத்த வரைக்கும் தெரிந்தும் தெளிவோம், தெரியுமா, யார் இவர், அந்த மாதிரி பாக்ஸ் கொடுத்து வச்சிருப்பான். அதை மட்டும் இயல் வைஸா டெஸ்ட் வச்சுட்டு இருக்கோம். இயல் ஒண்ணுல பதினேழு கேள்வி இப்போ வரைக்கும் வச்சிருக்கோம். கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் மிக முக்கியமான தலைப்பு பார்த்தா சொல் பொருள். சொல் பொருள் இல்லாத கேள்வியே கிடையாது. அஞ்சு கேள்வி வரைக்கும் குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்பான். இதுல கூடிய சீக்கிரம் நம்ம இயல் வைஸா டெஸ்ட் கொடுக்க போறோம். அதுக்கு அடுத்ததா இம்பார்ட்டன்ட் பிடிஎஃப்பும் இதாக கூட அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூல்வெளி மட்டும் உங்களுக்கு பிடிஎஃபா கொடுத்துருக்கேன். இது மாதிரி எயித்து புக்கில் இருக்கிற மிக முக்கியமான பகுதிகளை பிரித்து பிரித்து உங்களுக்கு டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். இது யாருக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தா நீங்கள் Housewife இருக்கீங்க அல்லது வேலைக்கு போயிட்டு வந்து ஷார்ட் டைமில் படிக்கிறவங்களா இருந்தால் உங்களால் உக்காந்து ஒரு யூனிட் படிக்கிற அளவுக்கு டைம் இருக்காது. அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு இயல்ல இருக்கிற மிக முக்கியமான பகுதியில் பிரித்து பிரித்து கொடுக்கும்போது ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் ஒரு நூல் வெளியே எழுதிடலாம். இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரீயாக இருந்தால் என்ன பிரித்து எழுதுக எழுதிடலாம். நூல் நூல் ஆசிரியர் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எழுதலாம். இந்த மாதிரி உங்களுக்கு பிரித்து பிரித்து கொடுக்கறதால இதில் எப்படி கொஷின் கேட்டாலும் உங்களால் முழு மதிப்பெண் வாங்க முடியும். இந்த டெஸ்டெல்லாம் எப்படி எழுதணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஸ்லைக் பண்ணிடலாம். அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ரெகுலராக ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் என்கிட்ட வந்து Telegram ஆப்லாம் இல்லை, ஒன்லி WhatsApp தான் சார் படிக்கிறது யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு ஏதோ நம்பர் கொடுத்துருக்கேன், nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp message பண்ணுறங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இப்போ Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அப்படியே கொஞ்சம் நவுந்து வந்தீங்கன்னா ninth Tamil portal, ninth Tamil போர்ட்டல்னு இருக்குங்க.
அதை கிளிக் பண்ணால் இந்த டிஸ்பிளேல தெரிகிற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் டெய்லியுமே அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன், ஒவ்வொன்றா முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். இப்போ நூல்வெளி எடுத்துக்கிட்டால் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு இயல், ஏன் எட்டே முடிச்சிட்டோம், இன்னும் அப்டேட் பண்ணல. இன்னும் ஒரு இயல் போட்டால் நூல்வெளி முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி பிரித்து எழுதிக்க முடிச்சாச்சு. புக் பேக் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். டெய்லியுமே புது புது டாப்பிக்காக அப்டேட் பண்ணிட்டு வராங்க. ஸோ அதனால் இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க. சூப்பர் சார். இப்போ நான் டெஸ்ட்டு எப்படி சார் எழுதுது அப்படின்னு கேட்டால் எனிதிங் எது வேணாலும் நீங்கள் இது பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு அடைமொழி, இயற்பெயர், சிறப்பு பெயர், நூல், நூலாசிரியர்னு இருக்கு இல்லையா? அதில் பாருங்க, இயல் ஒன்றில் பத்தொம்போது கேள்வி, இயல் ரெண்டில் பதினெட்டு கேள்வி இருக்குல்ல. அந்த இந்த இந்த இது லைனை அப்படியே கை வைங்க. இயல் ஒன்று பத்தொம்போது கேள்வி இருக்கு இல்லையா, அதை அப்படியே கை வச்சாவே போதும், அந்த பேஜுக்கு கொண்டு போயிடும், டெஸ்ட் பேஜுக்கு. சரிங்களா? ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்குனாவே போதுங்க, அழகாக இயல் ஒன்றில் இருக்கிற நூல், நூலாசிரியர், அடைமொழி, இயற்பெயர்லாம் பார்த்துடலாம். ஸோ இந்த பேஜுக்கு வந்துட்டிங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை கை வைங்க. அதை கை வச்சோம்னே உங்களுக்கு என்ன ஆகிடும், கொஷின் டிஸ்பிளே காட்ட ஆரம்பிச்சிடும். இதில் பாருங்க, பாரதியாரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் ஏ சுப்பிரமணி பாரதியார் அப்படின்னு ஆப்ஷன் ஏவை கை வைக்கிறேன். சரிங்களா? ஸோ கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும். இப்போ பாருங்க, ஆப்ஷன் ஏ கை வச்சேன், கரெக்டு, அதனால க்ரீனில் காட்டுது. கீழே well done you are correct அப்படின்ற ஒரு மெசேஜும் வந்துருச்சு. இப்போ கீழவே நெக்ஸ்ட்னு ஒரு பட்டன் இருக்குல்ல, அது கை வைங்க. கை வச்சு அடுத்த கொஸ்டின் காட்டும். இதுல என்ன கேட்டிருக்காங்கன்னா, சிந்துவுக்கு தந்தை என்று போற்றப்படுவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு என்னன்னா, இப்போ நான் உங்களுக்கு பாருங்க, உதாரணத்துக்கு ஆப்ஷன் ஏ பாரதிதாசன் கை வைக்கிறேன். பாருங்க, ஆப்ஷன் ஏ பாரதிதாசன் கை வச்சேன். ஸோ இது தவறு. தவறா இருந்தா ரெட்ல ஹைலைட் பண்ணி காட்டும். அதுக்கப்புறம் எது சரியோ அது கிரீன்ல காட்டும். புரியுதா? அப்ப கரெக்டா இருந்தா கிரீன்ல மட்டும் காட்டும், தப்பா இருந்தா ரெட்ல ஹைலைட் பண்ணிட்டு அதுக்கு எது சரியோ அது கிரீன்ல காட்டும். ரிவிஷனுக்கு ரொம்ப ஈஸிங்க. பத்தொன்பது கேள்வி அஞ்சு நிமிஷத்தை அடிச்சு பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ உக்காந்து நீங்கள் படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. கூடிய சீக்கிரம் நம்ம ஒவ்வொரு இயலுக்கா வாய்ஸும் கொடுக்க போகிறோம். அது இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சமையல் செஞ்சுக்கிட்டே அப்படியே கேட்டுக்கலாம். அந்த மாதிரியும் நம்ம கூடிய சீக்கிரம் பண்ண போகிறோம். ஸோ எயித்து புக்குக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. இதை மட்டும் நீங்கள் படித்தாவே போதும். பத்துல இருந்து பதினஞ்சு ஏன் எத்தனை கேள்விலாம் கேட்கட்டும், அழகாக ஆன்சர் பண்ணிட முடியும். ஸோ இதுக்கு பிடிஎஃப் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நூல்வெளி மட்டும் நம்ம டெஸ்ட்டாக, அதாவது நூல்வெளி மட்டும் பிடிஎஃப் கொடுத்துருக்கோம். அது எப்படி சார் அப்படின்னு கேட்டால், இதில் வந்து இன்னும் நிறைய அப்டேட் பண்ண போகிறோங்க. டெய்லியுமே ஏதாவது ஒரு பிடிஎஃப் அப்டேட் ஆகும். சரிங்களா? இப்போ நான் இந்த நூல்வெளி மட்டும் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அதை கிளிக் பண்ணிட்டா நம்ம வெப்சைட் வரும். இங்கே வந்துட்டா நம்ம டவுன்லோட் பேஜ் எல்லாமே இப்படி தாங்க இருக்கும். ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். அதை கை வைங்க. அதை கை வச்சோம்னே டைமர் ஓடும். இங்கே பாருங்க, நீங்களே பாருங்களேன், பதினாலு பதிமூணு பன்னெண்டுன்னு ஒரு பதினஞ்சு செகண்டு நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் வந்து அங்கேயே வரும். நவுந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக தெரியாது, அதனால அப்படியே வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ண மாட்டீங்களா? ஸோ பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் இங்கே பாருங்க, டவுன்லோட் நவ்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் டச் பண்ணாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். உங்கள் மொபைல் கேலண்டர் இருக்கும், போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சூப்பர், தெளிவாக புரியுதுங்களா? ஸோ அழகாக தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, எளிமையாக நூற்றுக்கு நூறு தமிழில் வாங்கிட முடியும். அடுத்த ஒரு நல்ல நோட்ஸில் சந்திக்கலாம். இந்த புக்கை இப்படி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னா உங்களுடைய கருத்துக்கள் தெரிவிங்க. நல்ல விஷயமா இருந்தால் அப்படியும் நாங்கள் கொடுக்க தயார். எப்படியான்னு, அதாவது எப்படியோ ஒன்று வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு போஸ்டிங் வாங்கணும், அதான் நம்ம டார்கெட்டு. அதுக்கு என்ன நியூ பிளான், நியூ ஐடியா இருந்தாலும் சொல்லலாம். சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.